அவரே தான் சொல்றாரு, கலைஞர் பாணியில் கடைசி மூச்சு வரை நான் தான் தலைவர், ஸ்டாலின் பாணியில் அன்புமணி செயல் தலைவராக தொடரட்டும் அப்படின்னு சொல்றாரு.
அது நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு மாநாடு இதுல நடந்தது, கும்பகோணமா மயிலாடுதுறை ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா வந்து சொல்றாரு, 2016 அந்த முயற்சி எடுத்தோம், அன்புமணியை நிறுத்தணும், தகுதி வாய்ந்த ஒரு அன்புமணியை நிறுத்தணும், மக்கள் மனநிலை அப்போ வாக்களிக்கல, வாக்களிச்சிருந்தீங்கன்னா நிலைமை மாறி இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. வைத்தி போன்றவர்கள், அருள்மொழி போன்றவர்கள்லாம் இணைஞ்சு, ஆறுமுகம் போன்றவர்கள்லாம் அது இணைந்து நடத்திய ஒரு மாநாடு. அப்போ அந்த மாநாட்டுல அவரும் பேசுறாரு, அவர் பக்கத்துல இவரும் உட்கார்ந்து இருக்காரு. நாட்களே இல்லை, என்ன விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் தான். அதுக்கப்புறம் தான் இந்த மாநாடு நடக்குது. அப்போ அவ்வளவு அருமை பெருமையாக பேசிய எங்கள் ஐயா தானே.
அப்ப அந்த கேப்ல ஏதோ நடந்திருக்கு போகுது சார்.
அதெல்லாம் கேப்ல எப்போ என்ன, அதாவது வெகு தொலைவில் இல்லை, வெகு தூரம் இல்லை, எதுலையுமே வந்து அதான் சொன்னேன், சினம் கோபம் அது எல்லா குடும்பங்கள்லயும் ஏற்படுறது, நண்பர்களுடன் ஏற்படுறது, உறவுகளுடன் ஏற்படுறது, மனைவியுடன் ஏற்படுறது, பிள்ளைகளுடன் ஏற்படுறது, தந்தையுடன் ஏற்படுறது. அந்த சினம் தான் அது அரசியலா வெடிக்க வேண்டாமே என்றுதான் வந்து எங்களை போன்றவருடைய ஆதங்கம். நான் ஆரம்பத்திலே இருந்து ஐயாவுடன் பயணப்பட்டேன். ஐயாவினுடைய கடுமையான உழைப்பை கண்டு
நீங்க போய் பாத்தீங்களா? இப்போ இந்த குருமூர்த்தி நிறைய பழைய தலைவர்கள் எல்லாம் போய் பாக்குறாங்க. நீங்க அவரோட ஆரம்ப காலத்துல பயணித்தவர் நினைக்கிறேன். நீங்க போய் பாத்தீங்களா? தைலாபுரம் போனீங்களா?
இல்ல நான் எப்போ போனாலும் வந்து இப்ப நான் போட்டிருக்கிற உடை மாதிரியே ரெட் கார்பெட் அங்க போடுவார். ஐயாவை பொறுத்தவரையில என்னிடம் அதிக அன்பு காட்டுவார். யாரிடம் அன்பு காட்டுகிறாரோ இல்லையோ, அவர் என்னிடத்துல அதிக அன்பு காட்டுவார். நானும் அவரிடம் அதிக அன்பு காட்டுவேன். எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குல்ல.
ஒருவேளை அங்க போனா நம்ம அவருடைய ஆதரவாளர்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற தயக்கம்
இல்ல இல்ல இல்ல, அவர் என்ன அவர் ஏன் அழைக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். அவர் அழைச்சா அடுத்த நிமிடம் போய் நான் நிற்பேன். அது அன்புமணி அழைச்சாலும் போய் நிற்பேன், ஐயா நான் அழைச்சாலும் போய் நிற்பேன். இப்போ கடந்த வாரம் வந்து ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது.
டி நகர்ல.
அழைத்தார், போய் கலந்து கொண்டேன். ஐயா நாளைக்கு வந்து ஐயா அழைத்தார் என்று சொன்னால் அதுல போய் கலந்துப்பேன். ஏன்னா எனக்கு இது வந்து ரொம்ப காலம் நீடிக்கும், ரொம்ப நாட்கள் நீடிக்கும் அப்படின்னு கூட நினைக்கல. இதுக்கு அது அவரா சொல்றார். இன்னைக்கு ஒவ்வொரு மேடைகள்லயும், அன்னைக்கு ஆனைமுத்துவோட நிகழ்ச்சி மேடைகள்லயும் வந்து அன்புமணி அவர்களுடைய பேச்சு வந்து அவ்வளவு யதார்த்தமா இருந்தது, அவ்வளவு விவரமா இருந்தது. அவருடைய இடஒதுக்கீடு பணிகளை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிற பொழுது, அந்த நிகழ்ச்சியில வந்து தனவேல் IAS பேசுகிற பொழுது, வேலு பேசுகிற IAS Velu பேசுகிற பொழுது எல்லாம் வந்து ஓரளவுக்கு அறிவுபூர்வமான அவங்க எல்லாருமே அந்த அறிவுபூர்வமான தளத்துல அன்புமணியை வந்து எல்லாருமே தூக்கி பிடிக்கிறார்கள், உயர்த்தி பிடிக்கிறார்கள். அவருடைய சேவையும் அவருடைய செயல்பாடுகளையும் நாடு அறிந்திருக்கிறது.